ஜாதகர் மூத்தவரா இளையவரா என்று கேட்பது இந்த விஷயத்துக்காகத்தான் அப்படிங்கிறது ஒரு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஜாதகத்தை ஏன் பார்க்கணும், எதுக்கு இந்த விஷயத்தை மூத்தவனா இளையவனா அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா அது காரணம் இல்லாமல் இல்லை, விஷயம் இருக்குது, அதை பாருங்கள். சரி, இந்த ஜாதகத்தில் விதிகள் எப்படி வேலை செய்யுது? இதில் ரூல் நம்பர் 1, லக்கணத்தில் 11ஆம் அதிபதி ஜாதகர் மூத்தவர். சரி, ஓகே, 11 கூடிய சனி லக்கணத்தில் இருக்குது, அப்போ இவர் ஜாதகர் மூத்தவராக இருக்கணும் அப்படிங்கிறது நாம் கன்ஃபார்ம் பண்ணுறோம். சரி, லக்கணத்தில் சனி லக்கணத்தில் இருந்தாலும் ஜாதகர் மூத்தவர். சில ஜாதகங்கள்ல அப்படி வரும். அது ஏன் அப்படின்னா காலப்புருஷ லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி சனி அப்படிங்கிறதுனால லக்கணத்தில் சனி இருந்தால் நம்ம இவங்க மூத்தவங்களா அப்படின்னு நம்ம கேட்கறது. சரி, இந்த ரெண்டு ரூலும் வந்து ஜாதகர் மூத்தவர் தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணுற மாதிரி கணக்கு காமிக்குது. சரி, நெக்ஸ்ட்டு வந்து இளையவராக இருக்குமா அப்படின்னு ஒரு மைண்டில் ஒரு சின்ன குழப்பம் இருக்கும் பாத்தீங்களா? ஏன்னா இப்போ ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு இந்த ஜாதகம் மூத்தவனா இளையவனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா அவங்க கேட்கறது இல்லை, இன்கேஸ் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கிரக ரூல் தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் நம்ம வந்து சொல்லிடக்கூடாது. அப்போ இளையவர் தான் அப்படிங்கிறதுக்கான கிரக ரூலும் இந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வருது. என்ன விதி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அது ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா, லக்னாதிபதி மிதுனத்தில் இருந்து புதனும் மூணாம் அதிபதியும் தொடர்பு கொண்டால் ஜாதகர் இளையவர். புதன் அப்படின்னா காலபுருஷ லக்கணத்துக்கு 3 குடையவன் புதன், அதுக்கு அவரும் லக்கணத்துக்கு 3ஆம் அதிபதி, இந்த லக்கணத்துக்கு சுக்கிரன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் தொடர்பு கொள்றாங்க அப்படின்னா இந்த குருவும் பார்த்துட்டு இருக்குது, புதனும் பார்த்துட்டு இருக்குது, சுக்கிரனும் பார்த்துட்டு இருக்குது. அப்போ லக்கணத்துக்கு புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரூல் இந்த இதுக்கும் மேட்ச் ஆகுது. ஓகே, செகண்ட் ரூல் பார்த்தோம்னா மீன லக்கணமாகி 12ஆம் அதிபதியோ குருவோ தொடர்பு கொண்டா, லக்கணத்துக்கு தொடர்பு கொண்டா ஜாதகர் கடைசி அப்படின்னா மூத்தது ஒன்று இருக்கலாம், இந்த பொண்ணு கடைசி அப்படிங்கிற மாதிரி, இந்த பையன் கடைசி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ இந்த ரூலும் ஒத்து வருது. இது என்னடா இது, மூத்தவனுக்கான கிரக ரூலும் ஒத்து வருது, இளையவனுக்கான கிரக ரூலும் ஒத்து வருது. இந்த ஜாதகம் எப்படி எப்படி வருது அப்படின்னு நம்மளுக்கு குழப்பமா இருக்கும். அப்போ நம்ம விதிகளை நாம் சரியாக ப்ரிடிக்ஷன் பண்ண தெரிஞ்சிருக்கிறோம், அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்னா கன்ஃபார்மாக நாம் பலனை சொல்லலாம், உறுதியாக கேட்கலாம், தப்பே கிடையாது. இருக்குன்னா இருக்குங்கிறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. இல்லை அதுக்காக உனக்கு ஜோசியமே பார்க்க தெரியுது அப்படின்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. விதிகள் நம்ம கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக நாம் அழுத்தமாக சொல்லலாம். விதிகள் ஒருபோதும் ஏமாத்தாது, கிரகங்கள் ஒருபோதும் நம்மளை ஏமாற்ற போகிறது இல்லை. ஏன்னா அந்த விஷயத்தை நாம் கேட்க வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சரி, நெக்ஸ்ட்டு இந்த விதிகளை மாத்திர விதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு இந்த ஜாதகத்தில் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 3ஆம் அதிபதி அதி அஸ்தங்கம், அதாவது சுக்கிரன். என்னடா அது அஸ்தங்கம் கேள்விப்பட்டிருக்க, அது என்ன அதி அஸ்தங்கம்னு புதுசாக நம்ம கதை விடுற அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டாம். அதி அஸ்தங்கம் அப்படின்னா 3 டிகிரிக்குள்ளார அஸ்தங்கம் ஆகிறது வந்து அதி அஸ்தங்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். 3 டிகிரிலேருந்து 6 டிகிரி வரைக்கும் அஸ்தங்க கணக்கில் எடுத்துக்கலாம். அதில் 3 டிகிரிக்குள்ளார அஸ்தங்கமாகிறது வந்து அதி அஸ்தங்கம் அப்படின்னு நம்ம அதிநீசம் அதி அஸ்தங்கம் அப்படி கான்செப்டில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாரி வந்து 3ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து அதி அஸ்தங்கம் இருக்குது. 2 டிகிரி டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது. நீங்கள் டேட் வந்து 30/12/2025 11:45, பர்த் பிளேஸ் வந்து சேலம். நீங்கள் போட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே. 4 கிரகம் 3ஆம் அதிபதி சாரத்தில், அதாவது சுக்கிரனுடைய சாரத்தில் வந்து சுக்கிரனும் சுயசாரம், இங்கே வந்து செவ்வாய், புதன், அடுத்தது வந்து கேது, இது எல்லாமே சுயசாரத்தில் இருக்குது. அதாவது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்குது. ஸோ அப்போ அதிக சாரம் பெற்ற கிரக உறவுகள் நம்மளுக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறது அது ஒரு எக்ஸ்ட்ரா ரூல் ஒன்று இருக்குது. சரி, ஓகே, அந்த ரூலும் பொருந்தி வருது. அதுக்கப்புறம் செவ்வாயினுடைய சாரத்தில் கிரகமே இல்லை. இது 9 கிரகம் இருக்குது அப்படின்னா 9 கிரகத்தில் செவ்வாய்க்கு எந்த கிரகமும் சாரம் தரல. அப்போ சாரம் தராத கிரக உறவும் நம்மளுக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறது ரூலு. அப்போ இப்போதான் நம்மளுக்கு ஃபைனல் பண்ணுறதுக்கான விதிகள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. Right, okay. இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்து, ஏங்க இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி போய் 3ஆம் இடத்துல இருக்குது, இது இளையவன்னு சுட்டி காமிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் 11ஆம் அதிபதி லக்கணத்துல இருக்குது, இந்த பொண்ணு தான் மூத்தது அப்படின்னு சொல்லுது. ஃபர்ஸ்ட் கேட்டப்பயே வந்து இந்த பொண்ணு மூத்ததா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இந்த பொண்ணு இளையுது, இந்த பொண்ணு ரெண்டாவது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, அப்போ இந்த விதிகள் எல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்குறப்ப, ஏங்க இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல மூத்த சகோதரத்தை கூடிய கிரகம் லக்கணத்துல இருக்குது, இளையவன் அப்படிங்கிறதுக்கும் கான்செப்ட் ஒத்து வருது. ஆனா இந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா இளையவனும் நான் தான், மூத்தவனும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இந்த விதிகள் இருக்கு. அதனால மூத்த பொண்ணு ஜாதகத்தை நீங்க ஆய்வு பண்ணி பார்த்துக்குங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயுள் கண்டங்கள் அப்படி ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த பொண்ணோட கடைசி அப்படிங்கிற மாதிரியும் கான்செப்ட் இருக்கு. கடைசி அப்படின்னா லக்கணம் 11ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி ரெண்டும் ஒரே கிரகமாகி லக்கணத்தில் இருந்து 3ஆம் இடத்தை பார்க்கும், 3ஆம் இடத்தை மாந்தியும் பார்த்துட்டு இருக்கோம். இதை தாண்டி வேற எந்த கிரகமும் அங்கே பார்க்காதது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த பொண்ணு தான் கடைசி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் மூத்த பொண்ணு ஜாதகத்தை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இளையவரா மூத்தவரான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணம். அவங்க சொன்ன பதில் உண்மைதாங்க. அந்த இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இருந்தது, அது ஒரு 6 மாதம் to 7 மாதம் இருக்கும். அது உடம்பு சரியில்லாமல் தவறிடுச்சு. இப்போ கணக்கு பிரகாரம் பார்த்தா இந்த பொண்ணு தான் இப்போ இருக்கிறதுல இந்த பொண்ணு தான் மூத்தது, கணக்குக்கு இது இளைய பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ விதிகள் சரியாக தான் வேலை செய்யுது. நம்ம அதில் எப்படி ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அதில் ஜாதகம் பார்க்குறதுல நம்மளுக்கு ஒரு தெளிவு வரும். ஸோ இது வந்து அனுபவத்தில் தான் நம்ம கற்றுக்க முடியும். எடுத்த உடனே நம்ம பார்த்தோன்னே விதிகள் சரியாக இருக்குதுன்னுட்டு அப்ளை பண்ணிட முடியாது. இந்த விதிகள்லாம் கரெக்டாக பொருந்தி வருதுன்னா நம்ம தைரியமாக சொல்லலாம். அப்போ நம்ம அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க விஷயத்தையும் சொன்னாங்க, உண்மைதான் இந்த மாதிரி பொண்ணு தவறிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா 11ஆம் அதிபதி லக்கணத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு அதிபதி பலம் குறைஞ்சதுன்னா நான் தான் மூத்ததும் நான் தான் கடைசியும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டை கொண்டாந்து நிறுத்தி. ஸோ இந்த மாதிரி ஜோதிட நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்மளும் பலன் பார்க்கணும், அது மாதிரி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஜோதிடர்கள், அடிப்படை தெரிஞ்ச ஜோதிடர்கள், அடிப்படை முடித்து பலன் பார்க்க முடியாமல் இருக்கிற ஜோதிடர்கள், நம்ம ஜோதிட நண்பர்கள் நம்ம பக்கத்தை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வகுப்பு எடுக்கும் பொழுது உங்களுக்கு தகவல் வரும். இந்த மாதிரி ரூலோட ஒரு ஆய்வு ஜாதகத்தோட உங்களுக்கு தெரிகிறப்ப நீங்கள் ஈஸியாக பலன் சொல்கிறதுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.